வணக்கம் மக்களே, Bigg Boss season nine. So பயங்கரமா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஓரளவுக்கு சண்டை எங்கிட்டையுமே ஒரு மாதிரி காரசாரமா தான் கொண்டு போறாங்க. பட் இருந்தாலும் எனக்கு இதுல இருக்கிற பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி முதல் நாளே ஒரு வேகத்துல ஆரம்பிச்ச பல சீசன் வந்து ரொம்ப மொக்கையெல்லாம் போயிருக்கு அப்படிங்கிறதா. ஏன்னா உள்ளுக்குள்ள அந்த டீம் வந்து சொல்லி அனுப்புவாங்க, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி தான் அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அதை கேட்டுட்டு வந்து அப்படியே வேகமா எதுவும் யோசிக்காம அவனை கூப்பிட்டு சண்டை வளர்க்குறது, இவனை கூப்பிட்டு சண்டை வளர்க்குறது அப்படி இப்படின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அது கொஞ்ச நாள் அதை அப்படியே ரெகக்னைஸ் பண்ணிட்டு ஒரு ஒரு வாரம் ரெண்டு மூணு நாள் அது தப்பு அப்படிங்கிற மாதிரி அப்படியே டவுன் ஆயிருவாங்க கண்டஸ்டன்ஸ். அந்த மாதிரி நம்ம நிறைய சீசன் எக்ஸாம்பிளுக்கு போன சீசன் கூட வந்த முத நாளே சண்டையெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க, அப்படியே டவுன் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இந்த சீசன் அந்த மாதிரி போயிடக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ப்ரோமோல வந்து பார்த்தீங்கன்னா திவாகரன் சண்டை, அப்புறம் கெம்மி சண்டை, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். அது எல்லாத்தையும் பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரிவ்யூ வந்து வீக்கெண்ட் அப்டேட் கம்பல்சரி நம்ம சேனல்ல வந்துடும். ஸோ வீக்கெண்ட் அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட் அண்ட் சப்போர்ட்டா இருக்கும். ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் உங்களோட ஆதரவு எனக்கு தேவை. ஸோ மறக்காம சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துச்சு இல்லையா, யார் வந்து ஒரு நாள் தாண்ட மாட்டாங்க, ஒரு நாளுக்கான சரக்கு தான் அவங்கள்ட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்ல கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பத்தி வந்து லைட்டா சொல்லிடலாம். அந்த சண்டையில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு வந்து கொடுத்துருந்தாங்க அந்த டாஸ்க்ல. ஆஹ் துஷார் வந்து பாத்தீங்கன்னா இவங்க அப்சராக்கு வந்து கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி பிரவீன் தேவசகாயம். ஸோ மெயினா அந்த டாஸ்க்கை தாண்டி இவங்க ரெண்டு பேரை பேசணும்னு தான் நான் வந்தேன். இவங்க ரெண்டு பேரை பத்தி பேசணும் அப்படின்னா. ஸோ இந்த சண்டை எங்க ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா கொரட்டை விடுறதுல ஸ்டார்ட் ஆகி, அதாவது டாக்டர் பட்டம் யார் போட்டுருக்கிறதுங்கிறத ஸ்டார்ட் ஆகி கொரட்டை விடுறதுல இருந்து என்ன நடக்குது அப்படின்னா ஃபைனலா என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, ஆஹ் நம்ம திவாகர் அவர் வந்து பல பேருக்கு பிடிக்காது அப்படிங்கிறது பாயிண்ட் ஆஃப் வியூ. அதாவது நிதர்சனமான உண்மை என்ன அப்படின்னா திவாகர் பண்றது திவாகர் பேசுறது பல பேருக்கு பிடிக்காது. பல பேர் இவர் வீட்டுக்குள்ள வர்றதை வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் இவங்க இப்ப வீட்டுக்குள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் என்ன பண்றாங்க, திவாகரை அடிச்சா, திவாகருக்கு நான் சப்போர்ட் பண்ணல, பட் திவாகரை அடிச்சா நம்ம ஒரு வேளை, அதாவது வெளியில அவங்களுக்குன்னு ஒரு காண்டு இருக்குங்க. என்னன்னா இவர் வந்து நான் அப்படி, நான் எம்ஜிஆர் மாதிரி, நான் சிவாஜி மாதிரி, நான் தளபதி மாதிரி, அவருக்கு மேல இவருக்கு மேலன்னு சொன்ன எல்லாருமே ஒரு கலைஞனுக்குங்கிற ஒரு வெறி வந்து இருக்கும். அந்த ஒரு கோபம் அப்படிங்கிறது இவர் மேல வெளியிலே இருந்திருக்கும். பட் வீட்டுக்குள்ள திறந்து விட்டோடனே பிளான் பண்ணி தான் மொதல் கண்டஸ்டன்டா திவாகர் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா கடைசியா கூட அனுப்பிச்சிருக்கலாம், இல்ல இடையில கூட அனுப்பிச்சிருக்கலாம். முதல் கண்டஸ்டன்டா திவாகர் அமுக்கிறதுக்கு காரணம், அனுப்புறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மத்த எல்லாரும் வீட்டுக்குள்ள உள்ள போய் பார்க்கும்போது திவாகர் அங்க உள்ள உட்காந்துருப்பாரு. அவரை பார்த்தோன்னே எல்லாருக்கும் வெறியாகும். எல்லாம் ஒரு மைண்ட் செட்ல வந்து நூறு நாள் இருக்க போறோம், இத்தனை நாள் இருக்க போறோம் அப்படிங்கும்போது உள்ள வந்து பார்க்கும்போது திவாகர் வந்து இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு காட் இருக்கு. இவன் எப்பறம் இங்க வந்தான்? நீங்க ஓப்பனா அரோரா மைண்ட் செட்லாம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், இவனா அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக்கில் தான் வந்து பார்த்தாங்க. சோ அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா திவாகரை போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ ஒரு கண்டென்ட்ல அவரை புடிச்சு புடிச்சு இழுத்து ஒம்பளக்கிறாங்க. அரோராலாம் கொஞ்சம் மெச்சூரிட்டி ஓரளவுக்கு ஒரு சில கண்டஸ்டன்ஸ் கொஞ்சம் மெச்சூரிட்டா இருக்காங்க. பட் அந்த மேல் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, தேவையில்லாம திவாகரை போய் உம்பளக்கிறது, பிரச்சனை பண்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்ல தான் போயிட்டு இருக்கு. இது என்ன ஆகும் அப்படின்னா போக போக வந்து இப்ப இன்னைக்கு லைவ் இன்னைக்கு லைவ்ல நடந்த விஷயங்கள் வந்து அப்படியே இல்ல இதுல டெலிகாஸ்ட் எபிசோட்ல டெலிகாஸ்ட் ஆச்சு அப்படின்னா திவாகர் மேல வெறுப்பா இருக்கிறவங்க கூட ஓரளவுக்கு திவாகர் மேல பாவண்டா இருந்தாலும் இருந்தாலும் ஏன்டா போட்டு இப்படி பண்றீங்க அப்படிங்கிற அளவுக்கு லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. இது திவாகருக்கு வந்து பாசிட்டிவா தான் அமையும்னு நான் நினைக்கிறேன். சோ நம்ம வந்து இப்போ வந்து இந்த சண்டையில வந்து பேசணும் இல்லையா, ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன். என்னன்னா இவங்க ஒரு விஷயம் நோட் பண்ணிட்டு வந்திருக்காங்க, பாத்துட்டு வந்திருக்காங்கிறத அப்படியே கொண்டுட்டு வந்து பழி வாங்குற மாதிரி ஒரு விஷயம் பண்றது திவாகருக்கு பாசிட்டிவா போகுங்கிறது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு திவாகர் வந்து பாத்தீங்கன்னா அவரா விட்டா கூட அவர் பாட்டுக்கு வெளியே போயிடுவாரு. இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா போய் வாண்டடா, முக்கியமா சொல்லணும்னா பிரவீன் தேவசகாயம் என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஒரு மாதிரி ரொம்ப ஆஹ் அவர் வந்து பிரவீன் தேவசகாயத்தை நான் வாண்டடாலாம் சொல்ல, நேத்து ஒரு விஷயத்தை நீங்க கவனிச்சிருப்பீங்களா? ஆஹ் யாரா வேணா இருக்கட்டும், அவங்க எப்படி வேணா எதா இருக்கட்டும், அது எல்லாமே ஓகே. கடைசியா கலையரசன் உள்ள வரும்போது ஒரு மாதிரி நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சாரு. ஸோ அந்த ஆட்டிடியூட் வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அது தப்பு சரிங்களா? அது வந்து பிரவீன் தேவசகாயத்திட்ட ஒரு தப்பு. நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சு அசிங்கப்படுத்தினாரு. ஆனா அதை வந்து கலையரசன் வந்து நேக்கா வந்து ஹேண்டில் பண்ணாரு. என்ன பண்ணாரு அப்படின்னா, கை கொடுக்கும்போது கை கொடுக்கல, கை கொடுக்காம மத்தவங்க எல்லாம் பார்த்துட்டு கடைசியா நாலாவது ஆளா தான் வந்து பாத்தீங்கன்னா இவர்கிட்ட கை கொடுத்தாரு. சோ அந்த மாதிரி இவர் அப்படி இருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்கிட்ட வந்து இது கிடையாது. யாரு திவாகர் வாட்டர்மெலன் ஸ்டார்ட்ட வந்து அது வந்து கிடையாது அப்படிங்கிறதா. ஆனா இருந்தாலும் தேவையில்லாம அவரை போட்டு அடிக்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதே மாதிரி கெவி அண்ட் இன்னொரு பையன் அது கமருதீன் அவங்களுடைய ஃபைட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அன்வான்ட் ஃபைட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது ஒரு அன்வான்ட் ஃபைட்டு, தேவையில்லாம வந்து கெமி வந்து ஒரு இடத்துல அட்டென்ஷன் கிரியேட் பண்ண ட்ரை பண்றாங்க கேமரா பொறுத்தளவுக்கு சரிங்களா? அப்புறம் என்ன மெயினா அப்படின்னா அந்த டாக்டர் சரிங்களா, அந்த டாக்டர் பட்டம், அந்த பிபிடி போடணும் இபிடி போடணும்லாம் நமக்கு தெரியல, இந்த பிசியோதெரபிக்கு வந்து பிபிடி போடணும் அப்படின்னு சொல்லி பிரவீன் தேவசகாயம் தேவையில்லாம வந்து பேசுறது, கொரட்டை விட்டாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிபிடி நீங்க வந்து போடணும், நீ என்ன வந்து வாப்போ இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்றது. அப்புறம் இன்னொருத்தட்ட போய் நின்று யார்கிட்ட சொன்னாருன்னு தெரியல சரியா, விக்கல்ஸ் விக்ரம்கிட்ட சொன்னாரா என்னன்னு தெரியல. அவர்லாம் வந்து நான் ஃபர்ஸ்ட் அண்ணா அப்படின்னு சொல்லி மரியாதையே கொடுத்துருக்க கூடாது, அந்த லெவல்லே வச்சிருந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒருவேளை இவர் அடிச்சா நமக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் நமக்கு வந்து தோணுது. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி வெளியில இருந்த கோவங்கள், நம்மளா இவ்வளவு நாள் கஷ்டப்படுறோம், இவன் வந்து நின்னுட்டு இப்போ ஓவரா பேசுறானேன்ற கோவமா இருக்கலாம். இல்ல இன்னொன்னு வெளியில இவருக்கு வந்து பயங்கர ஹேட் இருக்கு, இவருக்கு எகென்ஸ்டா நம்ம வந்து கேம் ஆடுனா நமக்கு வந்து மக்கள் வந்து சப்போர்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கலாம். ஸோ இதுல எந்த ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குங்கிறத நீங்க மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் அடுத்த வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.